அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 20/3/2025, மார்ச் மாதம் 20ஆம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் பங்குனி 6ஆம் நாள், இன்று வியாழக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் அறிவுடைமை, குறள் 423. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. தெளிவுரை: எப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும் கேட்டவாறு ஏற்றுக்கொள்ளாமல் அப்பொருளின் மெய்யான பொருளை காண்பதே அறிவாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள் பார்ப்போம். இன்று சொந்த ராசியில் கும்பத்தில் சனி விளிம்பில் இருக்கிறது. சுக்கிரன் புதன் இரண்டுமே வக்ரம் மீனத்தில், அதோடு கூட சூரியனும் ராகுவும் இருக்கின்றது. ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன் இருக்கிறது. இன்று குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் எப்படி இருக்கின்றது என்று பார்ப்போம். இன்று பயணங்கள் சென்று வருவீர்கள். கல்வியில் சிறந்த முன்னேற்றங்கள் உருவாகும். குழந்தைகள் படிப்பில் அதிக சிரத்தை எடுத்து படிப்பார்கள். நிறைய நாட்கள் முயற்சி செய்து இதோ இன்று அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல காலகட்டம். தோல் தொடர்பான நோய்களுக்கு இன்று சிகிச்சை கிடைக்கும். நம்பிக்கை துரோகங்களை பார்க்க வேண்டியது வரும். இன்று மிகவும் விருப்பப்பட்டு ஏதேனும் ஒரு பயிற்சி வகுப்பில் இன்று சேர்ந்து கொள்வீர்கள். அம்மாவழி உறவுகளுடன் கருத்து மோதல்தான் இருந்தாலும் உங்களுக்கு தேவையான உதவி திடீரென அவர்கள் மூலம்தான் கிடைக்கும். இன்று பெண் தோழிகள் வழியாக தேவையற்ற அவப்பெயர்களையும் மன உளைச்சலையும் பார்க்க வேண்டி இருப்பதால் சிறிது கவனம் இருக்கட்டும். படித்த படிப்பு வேறு, செய்யும் வேலை வேறு, வேறு வழியும் இல்லை. குடும்பத்திற்காக கிடைத்த வேலையில் சேர வேண்டியதுதான் என்ற எண்ணம் ஏற்படும். சிறு வயதிலேயே கிராமத்தை விட்டு வந்து எப்படியோ முன்னேறி இப்போது பூர்வீகத்தில் கௌரவத்திற்காகவாவது சொத்து வாங்கியே ஆக வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் நண்பருக்கு. செய்து வரும் தொழிலை விரிவுபடுத்த வெளிநாட்டுக்கு வியாபாரம் செய்ய மாற்று மத நண்பர்கள் மூலம் உதவி கிடைக்கும் என்று. கடல் கடந்து செல்லுதல் மற்றும் அந்நிய நாடுகள் வழியான வருமானத்தை பெறுதல், ஆன்லைன் வழியான தொழிலை செய்ய வாய்ப்பு இன்று கிடைக்கும். பொருளாதார விருத்தி குறித்து பல அனுபவங்கள் மற்றும் திட்டங்களை வைத்து இருந்தாலும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆவது இல்லை. பணி மற்றும் தொழிலில் நிலையற்ற தன்மையுடன் இருப்பதாக எண்ணம் ஏற்படும் இன்று.
சிலருக்கு பரம்பரை தொடர்பான சண்டை, பூர்வீக சொத்துக்கள் வழியாக பிரச்சனை ஏற்படும் என்று. சகோதரர்கள் வழியாக சொத்து சம்பந்தமான வழக்குகள் கூட ஏற்பட வாய்ப்பு உண்டு என்று. வீடு வாகனங்கள் மீது ஆசை, அதனால் வருமானம், அதன் வழியாக சிக்கல் இப்படியாக ஏற்படும் என்று. வேண்டுமென்றே யாரையாவது என்று வம்பு இழுப்பீர்கள். இதில் நீங்கள் சொல்ல வருவதை சரியாக சொல்ல தெரியாமல் பகைகளை வேறு உண்டாக்கியும் கொள்வீர்கள். இன்று மனோகரன், அரவிந்த், சன்மதி, பானுச்சந்திரன், உஷாராணி, சிவகாமி, சிவசக்தி, பழனிசாமி, முத்துராஜ், பரணிதரன், உதயச்சந்திரன், கிருஷ்ணமூர்த்தி, அழகப்பா, அபிராமி, வெங்கடாச்சலம், செல்லம்மா, சின்னத்தாய் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் கால் எலும்பு உடைதல், கால் நரம்பு சுருட்டை, முடக்குவாதம், மேலிருந்து கீழே விழுதல், கற்களால் தாக்கப்படுதல், வலது காது பிரச்சனை, தாடை பிரச்சனை, பல் நொறுங்குதல், உடல் இளைத்தல், இருமல் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் பேங்க், ஃபினான்ஸ், பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், அரச சபைகள், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இனிப்பு வகைகளின் மீது இன்று அலாதி பிரியம் ஏற்படும் உங்களுக்கு. இன்றைய சமையலில் கீரை, பீட்ரூட், கேரட், வெள்ளரிக்காய், கிழங்கு இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, மஞ்சள், ப்ளூ மற்றும் பச்சை நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.